இதுவரை பல அடியார்களுக்கு, பல இறை பக்தர்களுக்கு, ஆன்மீக அன்பர்களுக்கு, வெளி உலகத்திற்கு தெரியாதவர்கள் ஏராளம் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் தற்பொழுது நல்ல நிலையில் வந்து சேர வேண்டும். ஒரு அன்னையின் ஆசீர்வாதம் வேண்டும். அம்பளி அம்பாளின் முழுமையான எங்கு சென்றாலும் உங்களுடன் வந்து உங்களுக்கு உதவி செய்யும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் நீங்களெல்லாம் இதில் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு ஒரு ஆசை. வாத்தியாரும் அப்படித்தான் ஆசைப்படுவார். தான் கற்றுக்கொண்டது பல கோடி இறை ரகசியங்கள், ஆனால் கொட்டி கொட்டி கொண்டே இருக்கிறார் சர்க்குரு வாத்தியார். நமக்கு கிட்ட வேண்டியது கிட்ட வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நேற்று வரையும் தெரியவில்லையே சார், இன்னைக்கு காலம்பர வரையும் தெரியலையே ஐயா நினைக்கலாம். ஏன், நாளைதான் திருவிழா ஆரம்பம். நாளை செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஊர் உலகமே திரண்டு வரும் அற்புதமான நமது பாரத தேசத்திலே, தமிழ்நாட்டிலே, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே, உய்யக்கொண்டான் திருமலையிலே நடைபெற இருக்கின்ற, ஏன் இவ்வளவு நாளாக நம்ம தெரிந்திருந்தும் அதனுடைய அற்புதங்கள் தெரியவில்லை. அம்பாள் கருமாரியாக, உருமாறியாக, மகமாயியாக, திருமாரியாக என்ன அற்புத தேவதையாக பைரவ சித்தர்களுடன் சேர்ந்து வந்து நம்மை நல்வழி நடத்த இருக்கின்றாள். காலத்திலே நல்லது கெட்டது, கலியுகத்திலே நல்லதும் கெட்டதும் தீமையும் நன்மையும் கலந்து இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு உளுந்து மேலே எப்படி கருப்பு தோல் ஒட்டி கொண்டு இருப்பது போல நம்முடன் அப்படித்தான் இருக்கும். அதிலிருந்து நாம் விடுபட்டு நாம் வெற்றி அடைந்து நமது வாழ்க்கையிலே இதுவரை விட்ட எத்தனையோ பூஜைகளை, அதை பற்றி கவலைப்படாதீர்கள். இப்படி நீங்கள் அருகில் இருந்தால் குடும்பத்தோடு சென்று வாழ்ந்து அந்த திருவிழாவை பாருங்கள். பெரும் விழா. திருவாரூர் தேரோட்டம் எப்படி முக்கியமோ, அண்ணாமலையில் தீபம் எப்படி முக்கியமோ, உய்யக்கொண்டான் திருமலையிலே வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற மாசி மாத மகா உற்சவம், பெரும் உற்சவம், பெரும் திரளாக நீங்கள் பார்த்து விட்டு எத்தனையோ பேருக்கு என்னமோ ஒரு அம்பாள் கனவு, சின்ன குழந்தை வந்தது போல கனவு கண்டிருப்பீர்கள். பல அடியார்களுக்கு கடந்த சில நாட்களாக அதற்காக பொதுவான ஒரு கருத்து, ஜாதகத்திலே மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியமே இல்லை, அப்படி பிறந்த குழந்தைக்கும் ஏதோ ஒரு குறை, அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கும் ஒரு முறை நீங்கள் போய் உங்களுடைய கைங்கரியத்தை நீங்கள் செய்யும்போது தலைமுறை தலைமுறையாக ஏழு ஏழு தலைமுறைக்கும் அம்பாளுடைய சக்தி ரூபிணியை அப்படி உங்களை வந்து காப்பாள். அப்படி காக்கும் பொழுது நீங்கள் எல்லோருக்கும் இதை தன் நமது தாயைப் போல, உலகத்தினுடைய அன்னையைப் போல, பராசக்தியைப் போல எல்லோருக்கும் சொல்லுங்கள். கனக துர்காவாக, கனகதாராவாக, மகா துர்க்கையாக, காமாட்சி ரூப ரூபமாக, மகா மாரியம்மனாக, மதுர காளியம்மனாக, இப்படி பல ரூபத்திலே அம்பாள் தோன்றி தோன்றி இந்த உலகத்திலே வானலோகத்திலே சஞ்சாரம் செய்வாள். இதை நீங்களெல்லாம் எத்தனையோ பெண்கள், கோமதி, காமாட்சி, லலிதா, லலிதா பரமேஸ்வரி, இப்படியெல்லாம் அன்னையினுடைய பெயரை வைத்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் பொருந்தும். இப்படி நீங்களெல்லாம் அந்த அன்னையினுடைய பெயரை சொல்லும்போது உங்களுக்கும் அந்த திருநாமத்தை சுயநாம ஜெபம் சொல்லாமல் விட்டவர்களுக்கெல்லாம் அதை கூட்டி கூட்டி பெருக்கி பெருக்கி அருவி நீர் போல உங்களை மங்கள வாழ்க்கையில் இட்டு செல்கின்ற இந்த கோவிலுக்கு நான் கொடுக்கின்ற இந்த எண்ணிலே Paytm nine double four three six seven two seven one three. மீண்டும் சொல்கிறேன், nine four four three six seven two seven one three. அன்னதானம், மஞ்சள் காப்பு, இளநீர் அபிஷேகம் மற்றும் பல தான தர்மங்கள் செய்வதற்கு அடியார் குழாம் தயார் செய்யப்பட்டு விட்டது. கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் சென்று சரீர சேவையும் செய்யுங்கள். யார் ஒருத்தர் இது மாதிரி அம்பாளின் பெயரை வைத்துக்கொண்டு எத்தனையோ ஆயிரம் திருநாமங்களை தாங்கி வருகின்றவர்கள், துணையே இல்லை, கதியே இல்லை, வயதாகிவிட்டதே, காலம் கடந்து விட்டதே, நமது வேலையிலே சிக்கலாயிருக்கிறதே, வெளியூரில் தனிமையாக இருக்கிறோமே என்று தனிமையில் வா வாடுகின்றவர்களும் இனிமேல் அந்த நிலை வராமல் இருந்து அந்த மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட அற்புதமான குழுமாயி அம்மனுடைய அருளை பெறுங்கள். நீங்கள் எல்லாம் எல்லாவற்றையும் பெற வேண்டும். அருளும் அன்பும் பொருளும் ஆனந்தமும் சந்தோஷமும் பரமானந்தமும் பெறுவீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.